அப்போ இந்த அறிய முடியாத நிலைமைக்கு யார் போனா? ஆதாம் மட்டும் போனாரா? சர்வ சிருஷ்டியும் போச்சு. இதை தான் நம்ம ஏற்றுக்கிடணும். இதை ஏற்றுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆதாம் விழுந்தப்போ ஆதாம் மட்டும் விழலை, சர்வ சிருஷ்டியும் விழுந்து போச்சு. மிருக ஜீவன்கள் எல்லாம் விழுந்து போச்சு, எல்லாம் சேர்ந்து அழிஞ்சுது பாருங்க. மரங்கள் செடிகள் கொடிகள் கூட விழுந்து போச்சு, கடல் விழுந்து போச்சு. இயற்கை சீற்றம் வருது, புயல் அடிக்குது, கடல் கொந்தளிக்குது. இயல்பாகவே ஒரு லிமிட்டு தான் அலை. ஆனால் இப்போ அப்படி இல்லை, 11 சென்டிமீட்டர் இன்னைக்கு சுனாமி அப்படின்றாங்க இல்லையா? இப்படி எல்லாமே விழுந்து போச்சு. ஆதாம் விழுந்தப்போ ஆதாமுக்குள்ளதான் எல்லாம் அதிகாரத்தை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆதாம் விழுந்தப்போ சர்வ சிருஷ்டியும் விழுந்து போனது. சரிங்களா? ஓகே. இப்போ பாருங்க. Thank you daddy, ஹalleluya. எந்த சூழ்நிலையில தான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான இந்த உறவில் இருந்த இந்த தேவகுமாரன், தேவனுக்கு அன்பான நேசகுமாரன் மனுஷனாக வெளிப்பட்டார். கையை தட்டி ஆமென். ஏன்னா இந்த இருளில் இருந்து தூக்கணும்னா யாரு தேவை? ஆமாம், இவங்களுக்கு ஒரு ஆள் தேவை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன், இதோட முடிக்கிறேன், அப்போதான் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இது எப்படி கதை அப்படின்னா, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த ஆழ்துளை கிணறு இதில் குழந்தை உளுந்து பார்த்துருக்கீங்களா? எத்தனை பார்த்துருக்குறோம். ஒரு தடவை பயங்கரமான 2-3 நாள் போராடினாங்க பாருங்கள், உலகமே திரும்பி பார்த்துச்சு. இந்த ஆழ்துளை கிணறு பாருங்க, இந்த மாதிரி பெரிய குழியை தோண்டி வச்சுருப்பாங்க, அதில் பிள்ளைகள் விழுந்துரும். சரிங்களா? இந்த கிணறு தோண்டி வச்சுருப்பாங்க இல்லையா, ஆழ்துளை, அதில் கூட ஆள் போக முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிணறு தோண்டி வச்சுருக்கிறாங்க, ரொம்ப ஆழமாக இருக்குது. பிள்ளைங்க விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சரியான மெத்தட் என்ன தெரியுமா? அந்த பிள்ளைக்கு மேலே ஏறி வர தெரியுமா? தெரியாது, முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க? கயிறை போட்டால் ஏறி வந்துருமா? முடியாது. என்ன பண்ணுவாங்க? மேலேருந்து ஒருத்தர் கயிறை கட்டி உள்ளே இறங்குவார். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். கயிறை கட்டி இறங்கி அந்த குழியில் போய் மேலேயும் கயிறு துண்டிக்கப்படாமல் இருக்கணும். மேலே இணைப்பு இருந்தால் தான் இவனை தூக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அங்கே போய் அவனை கெட்டுவார். அவனை கெட்டி பிடிச்சி இல்லைன்னா கெட்டி அணைச்ச பிறகு தூக்குவாங்க. நான் படம் பார்க்கல, வேணா மஞ்சுமல் பாய்ஸ் கண்மணி இல்லை உண்டான காலம் அப்படி மேலே வருவாங்க பாருங்க, டடடடடன்னு அந்த சீனு மஞ்சுமல் பாய்ஸில் உள்ள ஃப்ரெண்டு விழுந்துருவானா. நான் படம் பார்க்கலாங்க, அந்த சீனு வைரல் ஆச்சு இல்லையா? ஆமாம், உள்ளே போய் தூக்கிட்டு வரும்போது போடுவாங்க பாருங்க பாட்டு, உண்டான காலம் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன அப்படின்னு போடுவாங்க பாருங்க. அதுக்கு பேர் அன்பான், நட்பா இருக்கிறாங்களாம். அவனுக்குள்ளேயே அடிச்சுட்டு கிடப்பாங்களாம். நான் படம் பார்க்கல. ஆனால் ஃப்ரெண்டு உயிருன்னு ஒன்று உள்ளே இறங்கி உயிரே போனாலும் பரவாயில்லன்னு காப்பாற்றுவானா. நான் படம் பார்க்கல, எனக்கு கதை தெரியாது, கேள்விப்பட்டேன். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். எத்தனை புரியுது? உயிருன்னு வரும்போது உள்ளே இறங்கிறான் ஃப்ரெண்டு, என்னாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, ஆளை தூக்கிடணும்டா, வீட்டுக்கு ஆளை கொண்டு போயிடணும்டா, அவன் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்டான்னு இறங்குனாங்களாம் மஞ்சுமல் பாய்ஸ்.
உண்மை சம்பவம் அது. இப்படித்தான் இயேசு கிறிஸ்து நம்ம மீது அன்பு கூர்ந்து எப்படியாவது பிதா கிட்ட உங்களை கொண்டு சேர்க்கணும். கையை தட்டி பிதா விட்டு பிரிஞ்ச, அப்படிதான் வேதம் சொல்லுது, ஒப்புரவாக்குனாராம் பிதாவோடு. பிதாவுக்கு எதிரியா இருந்த, பிதா விட்டு துண்டிக்கப்பட்டு இருந்த நம்மளை அந்த ஆழத்துக்குள்ள இயேசு உள்ளே இறங்கி கெட்டி அப்படியே தூக்குனார். அப்படி தூக்கணும்னா மேலே இணைப்பு துண்டிக்கப்படாது இருக்கணும். எத்தனை பேர் புரியுது? அதனாலதான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து குழந்தையா பிறந்தப்பவும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியில தான் உருவானார். பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்கிறார். எத்தனை புரியுது? அதான் நான் சொன்னேன், இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனோடு இணைந்து இருக்கிறோம். எப்படி? அவர் நமக்குள்ளே இருக்கிறார். அப்படித்தான் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவினால்தான் குழந்தையாவே கற்பந்தரித்தார், உள்ள இருக்கிறார். அப்படியே இந்த உறவு இணைக்கப்பட்டே இருந்துச்சு. இந்த திரியேக உறவுல ஒரு நாளும் துண்டிக்கப்படலை. இந்த அன்புல ஒரு நாளும் மாற்றம் வரல, குற்றம் வரல, பிரிவு வரல. இப்போ ஏசப்பா பிறந்தாச்சு, ஏசப்பா வளர்ந்தாச்சு. இப்போ சிலுவையில போகும்போதும் அவர் முகத்தை மறைக்கலை, அவர் கட்டாகலை, இந்த உறவுல இருந்து துண்டாகலை, அவர் கோபத்தை ஊற்றலை, கோபாக்கனியை ஊற்றலை, குமாரன் மேல கோபப்படலை. அதே அன்பு இருந்துகிட்டே இருந்துச்சு, கடைசி வரைக்கும் இருந்துச்சு. மரிச்சார், ஆவியாகவும் இருக்கும்போதும் அந்த உறவுல இருந்துச்சு. அப்புறம் மரித்து உயிரோடு எழும்பி அந்த உறவு இருந்துச்சு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, புரியுதோ புரியலையோ, இதுதான் சத்தியம். ஆதியிலே தேவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் ஒன்றாக இருந்தார்கள். அவங்க தான் உலக தோற்றத்துக்கு முன்னாடியே இருந்தாங்க. அந்த திரியேக தேவனுடைய உறவுல தான் சகல சிருஷ்டிப்பும் மனுஷனும் உண்டானோம். அந்த அன்பின் ஐக்கியத்துல தான் நம்ம உண்டானோம். அடுத்த பாயிண்ட், இந்த உறவு ஒரு நாளும் துண்டிக்கப்படவில்லை. இயேசு குழந்தைய பிறந்த போதும் துண்டிக்கப்படவில்லை, இயேசு மரித்த போதும் துண்டிக்கப்படவில்லை. அவர் உயிர்த்தெழுந்து இன்னைக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் ஒன்றாக இருக்கிறார்கள். பிதாவுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆமே, சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உறவு கட்டே ஆகல.